தானம் செய்வதற்காகவே சம்பாதிக்கும் சைதை துரைசாமி 1984லேயே இலவசமாக டைப்ரைட்டிங், ஜெராக்ஸ். தனது ஒரே ஆருயிர் மகன் வெற்றியை இயற்கையிடம் பறிகொடுத்துவிட்டு நிர்கதியாக கலங்கி நிற்கிறார் சைதை துரைசாமி. கரூரை பூர்வீகமாக கொண்ட இவர் சென்னையில் செட்டிலாகி 40 ஆண்டுகளை கடந்துவிட்டது. அடுப்பில் உலையை வைத்துவிட்டு அரிசிக்கு பணம் வாங்கிவிடலாம் என்ற நம்பிக்கையோடு சைதை துரைசாமியை பார்க்க சொல்லலாம் என அவரை பற்றி நன்கறிந்தவர்கள் கூறுவது உண்டு. அந்த அளவுக்கு தான தர்மங்களில் அதீத ஈடுபாடு காட்டுபவர் சைதை துரைசாமி. அப்படிப்பட்டவருக்கா இப்படி ஒரு நிலை வர வேண்டும் என அவரை அறிந்தவர்கள் மட்டுமின்றி அவரை பற்றி கேள்விப்பட்டவர்களும் ஆதங்கப்படும் நிலையை காண முடிகிறது. 1984ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக சைதை துரைசாமி வெற்றி பெற்றதும் தனது தொகுதி மக்கள் அனைவருக்கும் இலவசமாக டைப்ரைட்டிங், இலவசமாக ஜெராக்ஸ் எடுத்துக் கொள்ளும் வசதியை ஏற்படுத்தி கொடுத்தார். இதுவரை எந்த சட்டமன்ற உறுப்பினரும் செய்யாத காரியம் இது. அதேபோல் தனிப்பட்ட முறையிலும் தன்னை நாடி வருவோருக்கு அவர்களின் தேவையறிந்து உதவும் எண்ண ஓட்டம் கொண்டவர். சென்னை வேளச்சேரி பகுதியில் திருமண மண்டபம் வைத்துள்ள சைதை துரைசாமி ஏழை எளிய மக்கள் இலவசமாக தங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை நடத்திக் கொள்ள அனுமதி அளித்து வருகிறார். அவர்களிடம் ஒரு ரூபாய் கூட வாடகை வாங்குவதில்லை. எம்ஜிஆரின் பக்தர் என்று அழைக்கப்படும் அளவுக்கு அவர் மீது மட்டற்ற மதிப்பு மரியாதை வைத்திருப்பதாலோ என்னவோ அவர் வழிமுறையை அப்படியே பின்பற்றி வருகிறார் சைதை துரைசாமி. தமிழகத்தை சேர்ந்தவர்கள் IAS, IPS தேர்வுகளில் அதிக எண்ணிக்கையில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இலவச பயிற்சி அளிக்கும் திட்டத்தை தனது மனிதநேய அறக்கட்டளை மூலம் செய்து வருகிறார். அது மட்டுமல்ல, எல்லாவற்றிற்கும் மேலாக தனது பயிற்சி மையத்தில் படிக்கும் கிராமப்புற மாணவ மாணவிகளுக்கு இலவச தங்குமிடம், சாப்பாடு, புத்தகங்கள் உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் அறக்கட்டளை மூலம் செய்து கொடுக்கிறார் சைதை துரைசாமி. இதில் குறிப்பிட வேண்டிய விவகாரம் என்னவென்றால், உயிரோடு இருப்பவர்களுக்கு மட்டுமல்லாமல் உதவாமல் இறந்தவர்களுக்கும் உதவ வேண்டும் என்ற உரிய நோக்கத்துடன் இலவச அமரர் ஊர்தி சேவையையும் இறந்தவர் உடலை பாதுகாக்கும் 10 ஃப்ரீசர் பாக்ஸுகளை இலவச சேவையாகவும் தனது அறக்கட்டளை மூலம் சைதை துரைசாமி வழங்கி வருவதுதான். இப்படி சைதை துரைசாமியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக் கொண்டே போகலாம். தனது ஒரே மகன் வெற்றியை மரணம் தழுவிக்கொண்ட சூழலிலும் நிலை குலையாமல் நேற்றைய தினம் அவர் அளித்த பேட்டி முக்கியமானது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஜாதியை சேர்ந்தவர்களையும் அரசின் உயர் பதவிகளில் அமர வைக்க வேண்டும் என்பதை தனது மகனின் மரணத்தில் உறுதியேற்பதாக சூளுரைத்துள்ளார். 1984இல் சட்டமன்ற உறுப்பினர் ஆனதற்கு பின்னர் 2011, 2016 காலகட்டத்தில் சைதை துரைசாமி சென்னை மாநகர மேயராக இருந்தார். அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு முதலே தீவிர அரசியலிலிருந்து சைதை துரைசாமி மெல்ல ஒதுங்கிவிட்டார். இப்போது முழுநேரமாக தனது அறக்கட்டளை பணிகளை மட்டுமே கவனித்து வருகிறார். கலங்கிய செந்தில் பாலாஜி திடீர் ராஜினாமா ஏன்? நாளை நடக்கப் போகும் சம்பவம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை நாளை விசாரிக்க உள்ளார். கடந்த விசாரணையின் போது PMLA-வின் கீழ் 230 நாட்கள் சிறையிலிருந்தும் அவர் எப்படி அமைச்சராக நீடிக்க முடியும் என்று நீதிபதி கேட்டிருந்தார். சமீபத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை 19வது முறையாக நீட்டித்து சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டது. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தனர். 3000 பக்கங்களுடன் கூடிய இந்த